ஆலங்குளத்தில் திமுக சார்பில் ஆட்டோ டிரைவர்கள் கட்சியினர் நூறு பேருக்கு விபத்து காப்பீடு பாலிசி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான விபத்து காப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் நகர திமுக துணை செயலாளரும் காய்கறி மார்க்கெட் சங்க தலைவருமான சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளத்தைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் கட்சியின் மூத்த முன்னோடிகள் நூறு பேருக்கு விபத்து காப்பீடு பாலிசியை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றும் வகையில் ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு விபத்து காப்பீடு பாலிசி வழங்கும் இந்த நிகழ்வை நான் பாராட்டுகிறேன். தென்காசி தெற்கு மாவட்டத்தில் ஆலங்குளம் முன்னோடியாக விளங்குகிறது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்டம் முழுவதும் ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு இதுபோன்று விபத்து காப்பீடு பாலிசி வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் கூறினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், வர்த்தக அணி கணேஷ் பாண்டியன், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதி வாசு, நகர துணை செயலாளர் சின்னத்தம்பி, ஆட்டோ ஜோசப், டிரைவர்கள் Harikrishnan, R M K V Raj, கிளை செயலாளர் சாலமோன் ராசையா, இளைஞரணி அமைப்பாளர் முருகன், சன்ராஜ், வெட்டும் பெருமாள், மாராந்தை வழக்கறிஞர் இளையராஜா, குட்டிப்புலி கார்த்திக், மாணிக்கம் பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் Nelson, Alangulam union chairman Divya Manikandan ஆகியோர் செய்திருந்தனர்.